இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப கிறிஸ்பியாக, ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஆரோக்கியமான கோதுமை மாவு போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டீ டைம் ஸ்நாக்ஸாக இந்த போண்டாவை அப்படியேவும் சாப்பிட்லாம், சட்னி சாம்பார் கூடவும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவினிங்கு ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கும் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு சட்டுன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். கோதுமை மாவில் நல்லா மொறு மொறுன்னு போண்டா எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளையும் இப்போ பார்த்துடலாம். வெங்காயம், கேரட்டு, முட்டைக்கோஸு, கோதுமை மாவு, கருவேப்பிலை, மல்லி இலை, ஜீரகம், மிளகு, பச்சை மிளகாய், உப்பு, இட்லி மாவு, பீன்ஸு எல்லாமே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இட்லி மாவு சேர்த்தா நல்லா மொறு மொறுன்னு புசு புசுன்னு போண்டா வரும். அதுக்காக தான் நம்ம இட்லி மாவு சேர்க்க போகிறோம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதோட ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட முட்டைக்கோசு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். கேரட்டு அரை கப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பீன்ஸு ஒரு கைப்பிடி அளவு நல்லா நைஸாக சீவி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, மிளகு ஒரு 10 மிளகு நல்லா 1 2 இடித்து சேர்த்துருக்கேன். இட்லி மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு ஒரு டீஸ்பூன். இதையெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி விடாமல் நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கலந்து பார்த்துக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம தண்ணி ஒட்டுக்காக ஊற்றினோம்னா தண்ணியாட்ட போயிட்டால் நம்ம மாவு போண்டாவாக போட முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இதில் நம்ம கேரட்டு, முட்டைக்கோசு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இப்போ மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நம்ம சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானோடனையும் பொரித்து எடுத்துடலாம்.
இந்த மாதிரி எல்லா போண்டாவையும் நீங்கள் பெருசாக வேணாலும் பெருசாக போட்டுக்கலாம். நான் சின்ன சின்னதாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் போண்டா போட்டு எடுத்துக்கலாம். இதில் கேரட்டு முட்டைகோஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியானது. பீன்ஸும் சேர்த்திருக்கேன், அதனால் ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த காய்கறிலாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. இதில் வந்து 2 போண்டா சாப்பிட்டு ஒரு டீ குடித்தாவே நம்ம வயிறு ஃபில் ஆயிரும். அந்தளவுக்கு போண்டாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம சட்னி சாம்பார் எல்லாமே வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம எதுவுமே இல்லாமல் சட்னி சாம்பார் இல்லாமல் சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம். நல்லா செவந்து மொறு மொறுன்னு வந்த பின்னால் நம்ம எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நல்லா திருப்பி விடணும். அப்போ தான் எல்லாம் ஒன்று போல் செவந்து வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்க, நல்லா செவந்து வந்துடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாஃப்டாக இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலான் போல் இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு நான் புதினா சட்னி செஞ்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, இல்லை சாம்பார் எது வேணாலும் செஞ்சு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இல்லை அப்படியேவும் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.